ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு ஒன்றாம் வகுப்பு தமிழ் பருவம் 1 பாடம் 1 பாடி ஆடி விளையாடலாம் பார்க்கலாம். இதுல நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, காட்டுக்குள்ளே கொண்டாட்டம். இங்க நமக்கு நிறைய மிருகங்கள் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மிருகம் என்ன பண்றாங்க பாருங்க. இங்க ரெண்டு குரங்கு இருக்கிறாங்க. அதுல ஒரு குரங்கு என்ன பண்றாங்க பாருங்க, மாம்பழத்தை என்ன பண்றாங்க, நல்லா சாறை பிழிஞ்சு நல்லா ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கிறாங்க இல்லையா. இங்க ஒரு குரங்கு என்ன பண்ணுது, மாம்பழத்தெல்லாம் பறிச்சு கீழே போடுறாங்க பாருங்க. கீழே போடுறதை யார் கேட்ச் பிடிக்கிறா, ஒரு முயல் கேட்ச் பிடிக்கிறாங்க பாருங்க. இன்னொரு மாங்காய் எங்க விழுந்துட்டு, இந்த முள்ளம்பன்றி மேல விழுந்து குத்திட்டு நிக்குது பாத்தீங்களா. இங்க பாருங்க, நீர் யானையும் காண்டாமிருகம் என்ன பண்ணுது, கயிறு இழுக்கிற விளையாட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்க வவ்வால் என்ன பண்ணுது, மரத்துல தலைகீழ தொங்கிட்டு இருக்குது. இந்த எலி என்ன பண்ணுது, வவ்வால மாதிரி அது என்ன பண்ணுது, தலைகீழ தொங்கி பழகுது பாத்தீங்களா. அடுத்தது பாருங்க, இங்க தண்ணியில வாத்து என்ன ஆகுது, நல்லா நீச்சல் அடிச்சிட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த முயல் என்ன பண்றாரு, ஒரு நத்தையோட முதுகுல என்ன பண்றாரு, நீச்சல் அடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறாரு. அடுத்து இங்க பாருங்க, ரெண்டு குரங்கு என்ன பண்றாங்க, பந்து வச்சு என்ன பண்றாங்க, விளையாடுறாங்க. பந்துக்கு பதில் என்ன வச்சிருக்கிறாங்க, பூசணிக்காய் என்ன பண்றாங்க, போட்டு விளையாடுறாங்க. அடுத்து இங்க பாருங்க, இங்க ஒரு யானை இருக்கிறாங்க இல்லையா. இந்த யானையோட முதுகுல எல்லாரும் என்ன பண்றாங்க, சறுக்கி விளையாடுறாங்க. யாரெல்லாம் இருக்கிறாங்க பாருங்க, அணில், எலி, முயல். இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, யானையோட வால் வழியா என்ன பண்றாங்க, இப்படியே ஏறி என்ன பண்றாங்க, தும்பிக்கை வழியா சறுக்கி விளையாடுறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு இதேமே விளையாடணும்னு தோணுது இல்லையா. இப்ப அடுத்தது பாருங்க, இங்க என்ன பண்றாங்க, குதிரை மேல ஒரு குருவி என்ன பண்ணிட்டு இருக்கு, அழகா உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு இல்லையா. இப்ப இங்க பாருங்க, இங்க யார் இருக்கா, நரி இருக்கிறாங்க. அந்த நரி மேல என்ன பண்றாங்க, இன்னொரு நரி தாவி குதிச்சு விளையாடுறாங்க. சின்ன வயசுல நாமும் இப்படி விளையாடுவோம் தானே. அடுத்து இங்க பாருங்க, இங்க யார் இருக்கா, ஒரு ஒட்டகச்சிவிங்கி இருக்குது. நம்ம உரியடி விளையாட்டு விளையாடுவோம் இல்லையா. அப்படின்னா என்னது, மேல என்ன பண்ணிருப்பாங்க, ஒரு பானையை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க இல்லையா. இங்க இந்த ஒட்டகச்சிவிங்கி என்ன பண்ணிருக்குது, பானைக்கு பதிலா ஒரு தர்பூசணி பழத்தை என்ன பண்ணிருக்கு, வாயில வச்சு பிடிச்சிட்டு இருக்குது. கீழே யாரெல்லாம் இருக்கிறா பாருங்க, ஒரு மான் இருக்குது, புலி இருக்குது, சிறுத்தை இருக்குது. இவங்களாம் என்ன பண்றாங்க, அந்த பழத்தை வந்து அடிக்கிறதுக்காக என்ன பண்றாங்க, கையில ஒரு குச்சி வச்சுட்டு நிக்கிறாங்க. அடுத்து இங்க பாருங்க, இந்த நாலு குருவி என்ன பண்ணுது, குரங்கு என்ன பண்ணுது, மேல ஆகாயத்துல தூக்கிட்டு பறந்து போகுது. அதோட வால்ல யார் இருக்கா, இன்னொரு குருவி என்ன பண்ணுது, அதுல உட்கார்ந்து பறந்து போயிட்டு இருக்குது. இதே மாதிரி நமக்கு விளையாடணும்னு ஆசையா இருக்குதா? இப்ப அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, ஆலமரத்துல விளையாட்டு. இப்ப நம்ம என்ன செய்ய போறோம், ஆலமரத்துல விளையாட போறோம். ஆலமரம் எப்படி இருக்கும் பாருங்க, இதான் என்னது, ஒரு ஆலமரம்.
இந்த ஆலமரம் எப்படி இருக்கும்? விழுதுகளை தாங்கி நிற்கும். இங்க என்னெல்லாம் மிருகங்கள் இருக்காங்க பாருங்க. குரங்கு இருக்குது, நரி, முயல், சிங்கக்குட்டி எல்லாரும் இருக்கிறாங்க இல்லையா? மரத்து மேல யார் இருக்கா? காக்கா, அணில், கிளி எல்லாரும் இருக்கிறாங்க இல்லையா? இப்ப நம்ம பாட்டை நம்ம பாடலாமா? ஆலமரத்துல விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கே வாளாட்டு, குள்ள நரியே தாளாட்டு, சின்ன முயலே மேளங்கொட்டு, சிங்க குட்டியே தாளந்தட்டு, எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு ஏலேலேலோ பாடிக்கிட்டு, ஒன்றாகத்தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு. பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சா? இப்ப பாட்டோட அர்த்தத்தை பாருங்க. என்ன கொடுத்துருக்காங்க? ஆலமரத்துல விளையாட்டு. எல்லா மிருகமும் என்ன பண்றாங்க? இந்த ஆலமரத்துல விளையாடிட்டு இருக்கிறாங்க. எப்படிலாம் விளையாடுறாங்க பாருங்க. அணிலே அணிலே கைத்தட்டு. அணில் என்ன பண்ணுது? கையை தட்டுதான். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? குக்கு குக்கு குயில் பாட்டு. இந்த குயில் என்ன பண்ணுது? பாட்டு பாடிட்டு இருக்குது. கொஞ்சம் கிளியே தலையாட்டு. அப்ப அந்த குயில் பாடுற பாட்டை கேட்டு இந்த கிளி என்ன பண்ணுது? தலைய நல்லா ஆட்டுறாங்களாம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? குட்டி குரங்கே வாளாட்டு. இங்க குரங்கு இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணுது? வாழ ஆட்டுது. குள்ள நரியே தாளாட்டு. கீழே குள்ள நரி என்ன பண்ணுது? தாளாட்டுதான். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? சின்ன முயலே மேளங்கொட்டு. முயல் என்ன பண்ணுது? மேளம் தட்டுறாராம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? சிங்கக்குட்டியே தாளந்தட்டு. சிங்கக்குட்டி என்ன பண்ணுது? தாளம் போடுது. எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு ஏலேலேலோ பாடிக்கிட்டு. அப்ப என்ன பண்றாங்க? இங்க இருக்கிற எல்லா மிருகங்களும் சந்தோஷமா ஆடி பாடி துள்ளி குதிக்கிறாங்க. அடுத்து பாருங்க, ஒன்றாகத்தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு. இதெல்லாம் நாமளும் என்ன செய்யணும்? சந்தோஷமா பார்த்து ரசிக்கணும். நாமளும் இந்த மரத்துல என்ன பண்ணோம்? ஜாலியா இதேமே விளையாடணும்னா என்ன பண்ணோம்? எல்லாரும் ஓடி வாங்க அப்படின்னு என்ன பண்றாங்க? இந்த மிருகங்கள் எல்லாரும் நம்மளை கூப்பிடுறாங்க. நாமளும் இந்த மரத்துல போய் ஜாலியா விளையாடலாமா? அடுத்து இங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, இலையும் காயும். படத்தை பார்த்து கதை கூறி மகிழ்வோம். நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா படம் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. இதை பார்த்து நம்ம என்ன செய்ய போறோம்? கதையை சொல்ல போறோம். இந்த படத்துல என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்க ஒரு எலி இருக்குது, இங்க ஒரு எலி இருக்குது இல்லையா? அப்ப இந்த எலி வந்து என்னது? தாய் எலி. இது வந்து என்னது? குட்டி எலி. இந்த குட்டி எலி வந்து அவங்க அம்மாட்ட என்ன சொல்றாங்க? என்னங்க என்ன படம் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒரு போன் படம் கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்ப அந்த குட்டி எலி என்ன கேக்குது அவங்க அம்மா கிட்ட? அம்மா அம்மா எனக்கு ஒரு செல்போன் வாங்கி கொடுங்க.
செல்போனுக்கு தமிழ் என்ன சொல்லுவோம்? கைபேசின்னு சொல்லுவோம். அம்மா எனக்கு ஒரு கைபேசி வாங்கி கொடுங்க என்ன பண்ணுது? குட்டி எலி வந்து அம்மா எலிகிட்ட கேக்குறாங்க. உடனே அம்மா எலி என்ன பண்றாங்க? குட்டி எலி கூப்பிட்டு அப்படியே நடந்து போறாங்க. அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது இந்த அம்மா எலி என்ன பண்றாங்க? மரத்துல இருந்து ஒரு இலைய பறிச்சு அந்த இலைய என்ன பண்றாங்க? அப்படியே சுருட்டுறாங்க. சுருட்டிட்டா என்ன ஆயிரும்? அது வந்து ஒரு பீப்பியாக ஆயிரும். அந்த பீப்பி என்ன பண்றாங்க? அம்மா எலி வந்து வாயில வச்சுட்டு அழகா ஊதுறாங்க. அம்மா எலி வாயில வச்சு ஊதுன உடனே குட்டி எலிக்கு பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐயோ எவ்வளவு அழகா சத்தம் வருது அப்படி என்ன பண்ணுது கேட்டு ரொம்ப மகிழ்ச்சியா துள்ளி குதிக்குது குட்டி எலி. இப்ப அம்மா எலி என்ன பண்றாங்க? ஒரு பம்பர் என்ன பண்றாங்க? தரையில விடுறாங்க. அதை பார்த்து குட்டி எலி ஆகுது ரொம்ப சந்தோஷத்துல துள்ளி குதிக்குது. அடுத்து அம்மா எலி என்ன பண்றாங்க பாருங்க. அதை என்ன பண்றாங்க? ஒரு கூடையில வச்சுட்டு என்ன பண்றாங்க? அப்படியே இழுத்து விளையாடுறாங்க. நாமளும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க? நம்ம அம்மா தொட்டில வச்சு நம்மளை தாளாட்டுவாங்க தானே. அதே மாதிரி அம்மா எலி என்ன பண்ணுது? குட்டி எலிக்கு ஒரு அழகான ஒரு சின்ன கூடை தயார் செஞ்சு என்ன பண்றாங்க? அவங்கள அப்படியே எங்க போனாலும் அப்படியே இழுத்துக்கிட்டே போறாங்க. குட்டி எலிக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கவே முடியல. அடுத்தது பாருங்க, இங்க ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது இல்லையா? நீர்வீழ்ச்சி என்னது? அருவி, ஃபால்ஸ் சொல்லுவோம் இல்லையா? அங்க நிறைய தண்ணி விழுந்துட்டே இருக்குது இல்லையா? அப்ப அந்த அம்மா எலி என்ன பண்ணுது? அதுல இருந்து ஒரு குழாய் மாதிரி போட்டு என்ன பண்றாங்க? இந்த குட்டி எலிக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு குடுக்குறாங்க. அப்ப அந்த குட்டி எலிக்கு தண்ணி குடிச்சோன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்து பாருங்க, மழை பயங்கரமா சோர்னு பெஞ்சிட்டு இருக்கு இல்லையா? அப்ப அந்த ஆத்த கடக்கிறதுக்காக அம்மா எலி என்ன பண்றாங்க? ஒரு பெரிய மரக்கட்டை என்ன பண்றாங்க? அந்த ஆத்து மேல மிதக்க விடுறாங்க. அதுல அம்மா எலியும் குட்டி எலியும் என்ன பண்றாங்க? அந்த மரப்பலகை மேல உட்கார்ந்து இருக்கிறாங்க. மழை பெஞ்சு அவங்க நனைஞ்சிருவாங்க இல்லையா? அதுல என்ன பண்றாங்க? மரத்துல இருந்து ஒரு பெரிய இலைய பறிச்சு அதை என்ன பண்றாங்க? ஒரு கொடையா பயன்படுத்திக்கிட்டு நனையாம என்ன பண்றாங்க? போறாங்க. இப்படி அந்த நாள் முழுவதும் குட்டியில் எப்படி இருந்துச்சு? ரொம்ப ஜாலியா இருந்தாங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க. இப்ப ராத்திரி ஆயிடுச்சு. குட்டியில் நல்லா தூங்கிட்டு இருக்குது. அதோட கனவுல என்ன வருது? அம்மா நமக்கு என்னெல்லாம் செஞ்சு காமிச்சாங்க அந்த விளையாட்டுல என்ன பண்ணுது நினைச்சு பார்த்து அதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. தூக்கத்துல கூட கனவு காண்டுட்டு இருக்குது. காலைல விடிஞ்சு அவங்க அம்மா என்ன பண்றாங்க? குட்டி எலி கேட்டுச்சு என்ன பண்றாங்க? ஒரு அழகான மொபைல் போனை வாங்கி கொடுக்குறாங்க. ஆனா குட்டி எலிக்கு என்ன செய்யல? அந்த மொபைல் போன் பிடிக்கல. இந்த விளையாட்டு தான் என்ன பண்ணிருக்கு? குட்டி எலிக்கு பிடிச்சிருக்கு. இதே மாதிரி நாமளும் என்ன செய்யணும்? மொபைல் போனை யூஸ் பண்ணாம இந்த மாதிரி வெவ்வேறு விளையாட்டுகள் விளையாடி நம்ம என்ன செய்யணும்? நம்ம நேரத்தை வந்து செலவு பண்ணணும். இப்ப அடுத்தவங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, விளையாடலாம் வாங்க. இப்ப நம்ம என்ன செய்ய போறோம்? விளையாட போறோம். ஒவ்வொருத்தரும் என்ன செய்ய போறோம்? பல விதமான விளையாட்டை நம்ம என்ன செய்ய போறோம்? விளையாட போறோம். இங்க நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, இடிக்காமல் நடப்போம். இடுப்பில் கை வைத்தபடி ஒருவரோடு ஒருவர் இடிக்காமல் நடப்போம். அப்ப இங்க என்ன விளையாட்டு விளையாடுறாங்க? எல்லாரும் என்ன பண்றாங்க? இடுப்புல கைய வச்சுட்டு இடிக்காம என்ன பண்றாங்க? நடந்துகிட்டு இருக்கிறாங்க.
இப்ப இங்க என்ன பண்றாங்க பாருங்க, உள்ளே வெளியே. அப்ப இந்த விளையாட்டுக்கு பேர் என்ன பேரு? உள்ளே வெளியே விளையாடுறாங்க. இப்ப ஒரு வட்டம் போட்டிருக்காங்க இல்லையா? உள்ளே நினைச்சினோம் வட்டத்துக்கு உள்ள குதிக்கணும், வெளியே நினைச்சினோம் வட்டத்துக்கு வெளியே குதிக்கணும். அடுத்து இங்க என்ன விளையாடுறாங்க பாருங்க, காக்கா மாதிரி கை என்ன பண்றாரு, ரெக்க மாதிரி விரிச்சுக்கிட்டு காக்கான்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, பறந்து வந்துட்டு இருக்கிறாரு, அதாவது நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. இங்க பாருங்க, இவர் என்ன பண்றாரு, பூனை மாதிரி என்ன பண்றாரு, போயிட்டு இருக்கிறாரு பாருங்க, மியாவ் மியாவ். அதே மாதிரி நாம் நினைச்சலாம், நமக்கு என்ன தோணுதோ அதே மாதிரி நாம் நினைச்சலாம், நடிச்சு விளையாடி மகிழலாம். இப்ப நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, கைவீசம்மா கைவீசு, கைவீசம்மா கைவீசு, பள்ளிக்கு போகலாம் கைவீசு, பாடம் படிக்கலாம் கைவீசு, கணிப்பொறி கற்கலாம் கைவீசு, கவிஞர் ஆகலாம் கைவீசு, அறிவியலை அறியலாம் கைவீசு, அறிஞர் ஆகலாம் கைவீசு, அறிவை வளர்க்கலாம் கைவீசு, அன்பாய் வாழலாம் கைவீசு, விளையாட போகலாம் கைவீசு, வெற்றி பெறலாம் கைவீசு, கைவீசம்மா கைவீசு. பாட்டு நல்லா இருந்துச்சா? என்ன கொடுத்துருக்குறாங்க? நம்ம பள்ளிக்கு ரொம்ப மகிழ்ச்சியா கை வீசி என்ன செய்யணும், போகணும். அங்க நம்ம போய் என்ன செய்யணும், நல்லா படிக்கணும். கணிப்பொறி கற்கலாம் என்னது, கணிப்பொறி என்னது கம்ப்யூட்டர், அதை நம்ம என்ன செய்யலாம், படிக்கலாம். கவிஞர் ஆகலாம் என்னது, கவிஞர்னா யாரு, பாடல்லாம் எழுதுவாங்க இல்லையா, அந்த பாடல் ஆசிரியர் தான் நினைச்சுவோம் கவிஞர் நம்ம சொல்லுவோம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, அறிவியலை அறியலாம். அறிவியல் என்னது, சயின்ஸ் நம்ம படிப்பீங்க தானே, அதான் என்னது அறிவியல். அறிவியலை அறியலாம்னா என்ன அப்படின்னா, ஒரு மரம் எப்படி வளருது, எப்படி நமக்கு செடி கிடைக்குது, எப்படி பூ கிடைக்குது, பழம் கிடைக்குது, காய் கிடைக்குது, இப்பெல்லாம் நம்ம என்ன செய்யணும், யோசிக்கணும். நம்ம சிந்திக்க சிந்திக்க நம்ம என்ன செய்யணும், நமக்கு அறிவு வந்து ரொம்ப பெருசா வளரும். அப்பதான் நாம் நினைச்சுவோம் வருங்காலத்துல பெரிய மேதைகளா நம்மளால வர முடியும். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, அறிஞர் ஆகலாம். அப்புறம் என்ன செய்யலாம், பெரிய பெரிய மேதைகள் ஆகலாம், பெரிய சயின்டிஸ்ட் ஆகலாம், அதாவது விஞ்ஞானி ஆகலாம். அறிவை வளர்க்கலாம். நம்ம பள்ளிக்கு போனதை என்ன செய்யலாம், நம்ம ஆசிரியர் சொல்லிக் கொடுக்குற பாடத்தை நம்ம நல்லா கவனமா கவனிச்சு நம்ம நிறைய படிக்கலாம், நிறைய மதிப்பெண்கள்லாம் வாங்கலாம் இல்லையா? அப்ப நமக்கு என்ன செய்யும், அறிவு நமக்கு நல்லா வளரும். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, அன்பாய் வாழலாம். நம்ம என்ன செய்யணும், யாருடையும் சண்டை போடாம என்ன செய்யணும், அன்பாக பேசி பழகணும். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, விளையாட போகலாம். நம்ம மாலை வேலையில என்ன செய்யலாம், நம்ம நண்பர்களோட கொஞ்ச நேரம் நம்ம விளையாடலாம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, வெற்றி பெறலாம். நம்ம இதெல்லாம் கரெக்டா நம்ம பண்ணோம், நம்ம என்ன பண்ணிக்கலாம், கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். கைவீசம்மா கைவீசு. இப்ப நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, நானும் வருவேன். நமக்கு ஒரு குட்டி கதை கொடுத்துருக்காங்க, நம்ம கதையை பார்க்கலாமா?
இப்ப இங்க யார் இருக்கா? ஒரு கரடி இருக்கிறாங்க இல்லையா? அவங்க என்ன சொல்றாங்க? நான் கடைக்கு போகிறேன் அப்படின்னு என்ன பண்றாங்க? அவங்க அம்மா சொல்றாங்க. உடனே வீட்டுக்குள்ள இருக்கிற குட்டி கரடி என்ன சொல்லுது? நானும் வருகிறேன் அம்மா அப்படின்னு என்ன பண்ணுது? குட்டி கரடி சொல்லுது அம்மா கரடி கிட்ட. குட்டி கரடி நானும் வாரேன்னு சொன்னாங்க இல்லையா? உடனே அம்மா கரடி என்ன பண்றாங்க? சரி வான்னு சொல்லி என்ன பண்றாங்க? கூட்டிட்டு போறாங்க. இப்ப அம்மா கரடி என்ன பண்றாங்கன்னா ஒரு ரயில் நிலையம் போறாங்க. அங்க பயணச்சீட்டு வாங்குறதுக்காக என்ன பண்றாங்க? காத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த குட்டி கரடி என்ன சொல்லுது? பயணச்சீட்டை நான் தான் வாங்குவேன் அப்படின்னு என்ன பண்ணுது? குட்டி கரடி சொல்லுது. பயணச்சீட்டு என்னது? நம்ம டிக்கெட் சொல்லுவோம் இல்லையா, அதான் என்னது? பயணச்சீட்டு. உடனே அவங்க அம்மா என்ன சொல்றாங்க? சரி சின்னு. சின்னுன்னா யாரு? இந்த குட்டி கரடியோட பேர் தானது சின்னு. அப்ப அவங்க அம்மா கரடி என்ன சொல்றாங்க? சரி சின்னு, நீ என்ன பண்ணு, வரிசையில நின்னுதான் நினைச்சினோ டிக்கெட்டை வாங்கணும், அதாவது பயணச்சீட்டை வாங்கணும்னு என்ன சொல்றாங்க? அம்மா கரடி சொல்றாங்க. நாம் நினைச்சினோம் எப்பவுமே ஒரு இடத்துக்கு போறோம்னா அங்க லைன்ல இருந்தாங்க நாம் நினைச்சினோம் அந்த வரிசையை தான் ஃபாலோ பண்ணணும். இப்ப அடுத்தது பாருங்க, வரிசையில் தான் நிற்க வேண்டுமா அம்மா? உன்னை குட்டி கரடி என்ன கேக்குது? அம்மா வரிசையில நின்னுதான் நினைச்சினோம் நம்ம பயணச்சீட்டு வாங்கணுமா அப்படி என்ன பண்றாரு சின்னு கேக்குறாரு அம்மா கரடி கிட்ட. உன்னை அம்மா என்ன சொல்றாங்க பாருங்க, ஆமாம் செல்லம், அப்பொழுதுதான் இடித்து கொள்ளாமல் விரைவாக செல்ல முடியும். புரிஞ்சா உங்களுக்கு? அப்ப நாம் நினைச்சேனோ வரிசையில தான் போகணும், யார் நினைச்சு கூடாது, இடிச்சுக்கிட்டு போக கூடாது. புரியுதா? அடுத்தங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, வண்டி நின்ற பின் இறங்கலாம். அப்ப அம்மா கரடியும் குட்டி கரடி என்ன பண்றாங்க? தொடர் வண்டியில போயிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அதாவது தொடர் வண்டி என்னது? ட்ரெயின் நம்ம சொல்லணும் இல்லையா, அதான் என்னது? தொடர் வண்டி. இப்ப வண்டி என்ன செய்ய போகுது? நிக்க போகுது. அப்ப அம்மா கரடி என்ன சொல்றாங்க? வண்டி நின்ற பின் இறங்கலாம், சின்ன அவசரப்படாத, வண்டி நிக்கட்டும், நின்னதுக்கு அப்புறம் என்ன செய்யலாம், கீழே நம்ம இறங்கலாம் சொல்லி சொல்றாங்க. உனக்கு குட்டி கரடி என்ன சொல்லுது? சரி அம்மா. இப்ப ட்ரெயின்ல இருந்து என்ன பண்ணிட்டாங்க? இறங்கி கீழே வந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப குட்டி கரடி என்ன சொல்லுது அம்மா கிட்ட? அம்மா எனக்கு பழம் வேண்டும் அப்படின்னு என்ன பண்றாங்க? சின்னு வந்து அம்மா கிட்ட கேக்குறாங்க. உடனே அம்மா என்ன சொல்றாங்க? வாங்கலாம், இருபுறமும் பார்த்த பின் சாலையை கடக்க வேண்டும். அம்மா என்ன சொல்றாங்க? பழக்கடை எங்க இருக்குது? ரோட்டுக்கு இந்த பக்கம் இருக்கு இல்லையா? அதனால அம்மா கரடி என்ன சொல்றாங்க? நீ வந்து ரோட்டை கடக்கும் போது என்ன செய்யணும்? ரெண்டு பக்கமும் பார்த்துட்டு தான் என்ன செய்யணும், ரோட்டை வந்து நீ கிராஸ் பண்ணணும், அதாவது கடக்க வேண்டும். என்ன பண்றாங்க? குட்டி கரடி கிட்ட அம்மா சொல்றாங்க. அதான் என்ன சொல்றாங்க அம்மா கரடி? இருபுறமும் பார்த்த பின் சாலையை கடக்க வேண்டும். சாலை என்னது? ரோடு. அடுத்த குட்டி கரடி என்ன சொல்லுது பாருங்க, இப்பவே சாப்பிடுவேன். உனக்கு குட்டி கரடி என்ன சொல்லுது? பழத்தை பார்த்தோன்னு குட்டி கரடிக்கு சாப்பிட ரொம்ப ஆசை. உடனே அம்மா கிட்ட என்ன சொல்லுது? அம்மா நான் பழத்தை இப்பவே சாப்பிடுறேம்மா அப்படின்னு என்ன பண்ணுது குட்டி கரடி சொல்லுது. உடனே அம்மா என்ன சொல்றாங்க? கழுவி விட்டு சாப்பிடு. நல்ல பழக்கம் தானே. எப்பவுமே நாம என்ன செய்யணும்? ஒரு பழமோ காய்கறியோ எதுவாக இருந்தாலும் என்ன செய்யணும்? நல்லா கழுவிட்டு தான் என்ன செய்யணும்? சாப்பிடணும். புரியுதா உங்களுக்கு? இப்ப உங்க அம்மா என்ன சொல்றாங்க பாருங்க, குப்பையை தொட்டியில் போடு.
அப்ப அந்த குட்டி கரடி என்ன பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு தொலி என்ன பண்ணிடுச்சு, கீழே போட்டுட்டு. அதான் அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, குப்பையை கீழே போடக்கூடாது, எப்பவுமே குப்பை தொட்டில தானே நம்ம குப்பைய போடணும். அப்ப குட்டி கரடி என்ன சொல்லுது பாருங்க, அதுவும் அங்கே இருக்கிறது, போட்டு விடுகிறேன். அப்ப குட்டி கரடி ரொம்ப நல்ல கரடி இல்லையா, நம்ம என்ன சொன்னாலும் உடனே கேட்டுக்குச்சு தானே. அப்ப குட்டி கரடி இப்ப என்ன பண்ணிட்டாரு, குப்பையை எடுத்து குப்பை டப்பால போட்டுட்டாரு. இப்ப குட்டி என்ன சொல்லுது பாருங்க, அம்மா நீங்க இப்ப என்ன சொல்லுவீங்கன்னு நான் சொல்லட்டுமா? இப்ப குட்டி கரடி ரொம்ப புத்திசாலி ஆயிட்டாரு. அம்மா என்ன சொல்லுவாங்க என்ன பண்ணிட்டு அதே யோசிச்சு ஃபர்ஸ்டே கேட்டுட்டு அம்மா கிட்ட. அப்ப அம்மா என்ன கேள்வி கேட்டிருப்பாங்க, இங்க என்ன இருக்குது, நிறைய பூக்கள் இருக்குல்ல. அப்ப அம்மா கரடி குட்டி கிட்ட என்ன சொல்லிருப்பாங்க, பூக்களை பறிக்க கூடாது அப்படின்னு என்ன பண்ணிருப்பாங்க, சொல்லிருப்பாங்க தானே. இந்த பாடத்துல உங்களுக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.